இப்போ லண்டன் போயிருந்தப்ப இருந்தேன், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தேன், கேம்பிரிட்ஜுக்கு போயிருந்தேன். அதை காட்டிலும் ஜி போப்பினுடைய கல்லறையை போய் பார்த்து வந்தேன். உண்மையா என்ன ஒரு மகிழ்ச்சி தெரியுங்களா? எங்கேயோ இருந்து பிறந்த மனுஷன், அயர்லாந்து தேசம், தமிழ்நாட்டுக்கு வந்து மதம் பரப்ப வந்து தமிழால் அப்படி ஈர்க்கப்பட்டு திருக்குறளை முதல் முதல்ல மொழிபெயர்த்து அவர் தாங்க ஆங்கிலத்தில். அதனால தான் லியோ டால்ஸ்டாய் இதை படிச்சாரும்பாங்க, காந்திக்கு சொன்னாரும்பாங்க. அதே போல அடுத்து நாலடியார் மொழிபெயர்த்தார், திருவாசகத்தை மொழிபெயர்த்தார். அவருடைய கல்லறைக்கு நாங்கள் போகிற போது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய கேம்பஸ்குள்ளே தான் இருக்குது. என்னை கூட்டு போன நண்பர் சண்முக சுந்தரம்னு அவர் ஆனந்தமாக கார் ஓட்டி கூட்டு போகிறாரு. யார்கிட்ட வேணாலும் ஃபோனில் சொல்கிறாரு, ஐயாவை கல்லறை கூட்டு போய்கிட்டு இருக்கேன். ஆமாம், குடும்பத்தோடு தான் வர்றாரு. இன்னும் 10 நிமிஷத்தில் கல்லறையில் இருப்போம். நான் சொன்னேன், ஐயா நீ சும்மா நீ இது அதாவது இப்போ போகிற இடத்த சொல்லணுங்கிறது உண்மைதான். அதுக்காக இன்னும் 10 நிமிஷத்தில் இருப்போம், 5 நிமிஷத்தில் இருப்போம், அங்கே தான் போகிறோம், இங்கே தான் போகிறோம், அதெல்லாம் நம்ம முதல்ல பார்த்துருக்கீங்களா? நடுராத்திரியில் சில விஷயத்துக்கு சொல்லக்கூடாதும்பாங்க. பூச்சி அப்படிம்பா, பாம்புன்னு சொல்லிடக்கூடாதான். இன்னொன்று இருக்குது, பேர் சொல்லாததுன்னு ஒன்று இருக்குது. அப்படி அது பேரே பேர் சொல்லாதது. எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. என்ன அழகா சொன்னால், கசப்புங்கிற வார்த்தையை கூட தமிழன் சொல்வதுக்கு யோசிக்கிறாங்க. பாகற்காய் அப்படிங்கிறோம், அது கசப்புள்ள காயின்னு அர்த்தம் இல்லையா? பாகு அல்லாத காயா, இனிப்பு அல்லாததால் அது கசப்பா, இது இல்லாததால் அது அப்படின்னு பேர் வைக்கணும். இப்போ நமக்கு பாகா வாங்குறப்பெல்லாம் இந்த நினைப்பு வரணும், ஓஹோ அதுதான் இதுக்கு பேரா அப்படின்னு சொல்லிட்டு. காரண பெயர் இடுகுறி பெயர் என்று நமக்கு வச்சிருப்பாங்க. அது சில பேர் கேலியாக கூட பண்ணுவாங்க. 4 கால் இருந்தால் நாற்காலி, 3 கால் இருந்தால் முக்காலி. அப்போ ஒருத்தர் திடீர்னு கேட்டார், சரி வீல் சேர் இருக்கு, அதுக்கு என்ன சொல்றது? ஒன்று இன்னொருத்தர் சொன்னார் ஓடுகாலி அப்படின்னாரு. இப்படியா வைப்பாங்க? அது அது மூவ் ஆகுறதுன்னு சொல்ல முடியுமா? அது சொல்லக்கூடாது. பேச்சுக்கு வேணா எடுத்துக்கலாமே தவிர நான் அது காரண பெயர். அது வேப்ப மரம் என்றால் அது காரண பெயர், மரம் என்றால் இடுகுறி பெயர். அது நம்ம இலக்கணங்களில் படிப்போம். இப்போ அங்கே போகிற போது என்ன எனக்கு தோணுச்சு, திருவாசகத்தை மொழிபெயர்த்த போது அதை மொழிபெயர்த்துட்டு அதனுடைய காப்பியை சாமிநாதையருக்கெல்லாம் அனுப்புகிறப்ப, உவேசா அவர்கள் அனுப்புகிறப்ப ஒரு கடிதம் எழுதுறாருங்க. அந்த கடிதம் எழுதிட்டு வர்றப்பயே உணர்வு மேலிட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கேன், உணர்வு மேலிட்டு கண்ணில் தண்ணி வந்து அந்த பேனால இதில் பட்டுருது, எழுத்துல. அப்போல்லாம் தொட்டு எழுதுகிற பேனா, அதில் பட்ட உடனே அந்த பேப்பரில் அந்த கண்ணீர் துளி நிற்கிது. வேறொரு கடிதம் எழுதலாமான்னு யோசிக்கிறார். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அது காஞ்ச பிறகு கீழே ஒரு குறிப்பு எழுதுறாரு. திருவாசகத்தை நினைத்து கொண்டே உங்களுக்கு கடிதம் எழுதினேன். எழுதிய போது என் கண்களில் அருவியாக கண்ணீர் பெருகிற்று, அதனால் கண்ணீர் துளி பட்டுவிட்டது, தயவு செய்து தவறாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு சாமிநாதையருக்கு எழுதுறாரு. சாமிநாதையர் அந்த கடிதத்தை வாங்கிட்டு சொல்றாருங்க, இந்த கடிதத்தை பெறுவதற்கு நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? தமிழர்களுக்கே தோன்றாத ஒரு மெய்யுணர்வு உங்களுக்கு தோன்றியிருக்கிறது என்று சொன்னால் உங்களை உருக்கிய அளவிற்கு எங்களை திருவாசகம் உருக்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் தோயவில்லை. இதான் உண்மை. ஒரு இலக்கியத்தை நீங்கள் படிக்கிற போது என்ன செய்யணும் தெரியுங்களா? கண் அப்படியே கலங்கி போகணும், மனம் அப்படியே நெகிழ்ந்து போகணும், முகம் அப்படியே மலர்ந்து போகணும். ஏதாவது ஒரு விஷயம் அதில் வரணும். வேற ஒன்றும் வேண்டாம். ஒரு பாட்டு பேர் வாங்கின உண்டு, ஒரு நூல் பேர் வாங்கின உண்டு, ஒரு காப்பியம் பேர் வாங்கின உண்டு. ரொம்ப சுலபமாக சொல்லலாம். ஒரே ஒரு பாட்டு எனக்கு தெரிஞ்சு, நாராய் நாராய் செங்கால் நாராய்ன்னு ஒரு பாட்டு. அந்த புலவன் வேறு பாட்டு எழுதினாரான்னு நமக்கு தெரியல. அவர் எப்போ வாழ்ந்தாருன்னு தெரியல, தனிப்பாடல் தரத்தில் இருக்கு. அந்த ஒரு பாட்டுக்கு இணையாக நீங்கள் எதையும் சொல்ல முடியாது. அது சங்க இலக்கிய பாட்டில் பிற்கால பாட்டு தான். என்ன தெரியுங்களா, சூழலை சொல்லிட்டு பாட்டு சொல்லுவோமே. மதுரைக்கு வந்தாருங்க ஒரு புலவர், மன்னரை பார்க்க வந்தார். அவ்வளவு ஈஸியாக மன்னரை பார்க்க முடியுமா? 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, பனி தாங்க முடியாத பனி. இப்படி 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 கையும் காலையும் சுருக்கிட்டு படுத்திருக்காரு. அப்போ ஆகாயத்தில் மாலை நேரத்தில் கொக்குகள் அப்படி பறந்து போகுது. நாரைன்னு ஒரு பறவை, குருகு, நீர் பறவைக்கு பேர் குருகுன்னு பேர், போகுது. அப்படி பார்க்குறாரு. இப்போ தூது அனுப்பணும். எப்படி தூது அனுப்புறது? மேகம் விடு தூது கேள்விப்பட்டிருப்பீங்க, மயில் விடு தூது, மான் விடு தூது, தமிழ் விடு தூது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெண்ணு மேகத்துக்கு தூது அனுப்புனாலாம். எப்படி? தன் கணவனை போய் பாட்டு சொல்லி, என் தற்கால பாட்டு அது. அந்த கணவனுக்கு அடையாளம் சொல்றா. எப்படி தெரியுமா? என் கணவனுடைய வேட்டியில நெய்த நூலை காட்டிலும் தைத்த நூல் தான் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட வறுமையில் அவன் இருக்கிறான். எப்படியான நிலைமை பாருங்க. நெய்த நூலை காட்டிலும் அங்கங்க அப்படி முறுக்கி முறுக்கி கம்பளி புழு மாதிரி தைச்ச நூல் தான் இருக்குமா. இப்ப மேகத்தை தூது அனுப்புவோம். இவர் நாரையை தூது அனுப்புறார். எப்படி தூது அனுப்புறார் தெரியுமா? நாரையே, நீ வந்து தெற்கிருந்து வடக்க போகிறன்னு நினைக்கிறேன். அப்படி போகிற போது எங்கள் ஊருக்கு போ. எங்கள் ஊர் பேர் சத்திமுற்றம். அது எங்கே இருக்குது தெரியுங்களா? சுவாமிமலை போயிருந்தீங்கன்னா அது பக்கத்தில் தான் அந்த சின்ன ஊர் இருக்குது. அந்த ஊரை பற்றி தான் எழுதுறாரு. அங்கே நீ போனேன்னா குளம் இருக்குது, அங்கே தங்கு. என் வீட்டில் என் மனைவி இருப்பா. எங்கள் வீட்டு அட்ரஸ் சொல்கிறேன் கேட்டுக்கோ. அட்ரஸ் எப்படி சொல்கிறாரு தெரியுங்களா? மழை பேஞ்சு பேஞ்சு ஒழுகி செவர் விழுந்து கூரை ஒரு பக்கம் தொங்கிட்டு இருக்கா, அதான் எங்கள் வீடு. முகவரி பாருங்க. அங்கே என் மனைவிக்கு படிக்க தெரியாது, அவள் பள்ளி சொல்லும் பலனை கேட்டுக்கிட்டு இருப்பா. அவட்ட போய் உங்கள் வீட்டுக்காரரை மதுரையில் பார்த்தேன், எப்படி இருக்காருன்னா சாப்பிடலை, பொத்திக்கிறதுக்கு கூட மேலே ஆடை இல்லை, கையை அப்படி மெயில பொத்திட்டு காலை மடக்கி பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய பாம்பு மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் இருக்காருங்கிற மாத்திரம் நீ சொல்லிடுறியா அப்படின்னு அவர் கேட்குறாருங்க. இப்போ நீங்கள் பாட்டுக்குள்ளே வரலாம். நாராய் நாராய் செங்கால் நாராய். இப்போ காலை அதுக்கு சிவப்பு, நாராய் நாராய் செங்கால் நாராய். அடுத்த ஓமி உலகத்தில் எவனுமே சொல்லாதுங்க. பனங்கிழங்குன்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. பனங்கிழங்கு அது எப்படி சாப்பிடணும் தெரியுமா? மிக்சியில் போட்டு அடிச்செல்லாம் சாப்பிட்டுவிடாதீங்க. அது எப்படி சாப்பிடணும்னா வேக வச்ச பிறகு பின்பகுதியைத்தான் எடுக்கணும். பின்பகுதியை எடுத்து அது கூர்மையாக இருக்கும், இப்படி பிரிக்கணும். நடுவில் ஒரு நரம்பு இருக்கும். இதை நான் சொல்கிறத காட்ட அவன் சொல்கிறாங்க அந்த புலவன், நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய். இப்படி எடுத்தீங்கன்னா நடுவில் ஒரு நரம்பு தெரியும். இது மேல் மூக்கா, இது கீழ் மூக்கா, நடுவில் அது நாக்கான். அவன் சொல்கிறான், நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் மனைவியும் தென்திசை குமரியாடி வடதிசை ஏகுவீராயின். புரியுதில்லை, என் கூடவே வரணும், அப்படியே சொக்கப்படாது. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேட்டுக்கிட்டு வர்றப்ப அது கூடவே வந்தால் தான் முடியும். திரும்பி பார்த்தா சில பேர் ஒரு மைலுக்கு அங்கிட்டு நிற்பாங்க, நம்மளை கூப்பிடுவான், நீ வா. பழம்படு பணியின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் மனைவியும், மனைவிங்கிற வார்த்தை வருதுக்கு இந்த பாட்டில் பாருங்க. நீயும் நின் மனைவியும் தென்திசை குமரியாடி, கடலில் போய் குளிச்சுட்டு வர்றீங்க, தென்திசை குமரியாடி வடதிசை ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுற்றத்து வாவியில் தங்கி. வாவின்னா குளம், நீராவின்னு ஒரு ஊர் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அருப்புக்கோட்டை பக்கத்தில். நான் கூட கேட்டேன், இங்கே இருக்கிற ஆவியெல்லாம் நீரெல்லாம் ஆவியாக போயிடுச்சான்னு. இல்லைங்க, இந்த ஊர் முழுவதும் 23 குளங்கள் இருந்ததுங்க, எல்லாத்தையும் மூடிட்டாங்க, எல்லாத்துலேயும் கட்டடம் கட்டிட்டாங்க. எவ்வளோ வேதனையான விஷயம் பார்த்தீங்களா? ஆச்சரியம் என்னன்னா, கம்மாக்குள்ள கட்டடம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் போடக்கூடிய நீதிமன்றமே கம்மாக்குள்ளதான் இருக்குது. அதுதான் பெரிய ஆச்சரியம்.
என்ன செய்ய முடியும்? ஒரு தடவை தமிழில் கையெழுத்து போடுறோம்னு சொல்லி ஆங்கிலத்தில் எங்களுக்கு சர்க்குலர் வந்துச்சு. எல்லாரும் தமிழில் தான் கையெழுத்து போடணும் அப்படின்னு இங்கிலீஷில் அனுப்பியிருந்தாங்க. ஒருத்தர் எஸ் அப்படின்னு போட்டு போயிட்டார். அப்புறம் என்ன பண்ணுவார் அவர்? அவர் சொல்கிறாரு, எம்மூர் சத்திமுற்றத்து வாவியில் தங்கி நனை சுர, இப்போதான் வீடு பாருங்க, வீடு நனை சுவர் கூரை கனைகுரல் பள்ளி. கனைகுரல் பள்ளின்னா பள்ளி சத்தமிடுமா. பாடு பார்த்திருக்கும் என் மனைவியை நோக்கி, ரெண்டு தடவை மனைவிங்கிற வார்த்தை இந்த பாட்டில் மட்டும்தான் வருது. மனைவியை நோக்கி எம்கோன் மாறன் வழுதி கூடலில். மாறன்னா பாண்டிய மன்னன், வழுதினா வம்சம், வழுதிங்கிறது பாண்டிய வம்சம். எம்கோன் மாறன் வழுதி கூடல், கூடல்ங்கிறது மதுரையினுடைய பேரு. எம்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையில் மெலிந்து, வார்த்தையை பாருங்க, ஆடையின்றி வாடையில் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தளி பேழையில் இருக்கும் பாம்பன உயிர்க்கும் ஏழையாளனை கண்டதுமென்று நாராய் நீ போய் சொல்லுவாயின்னு சொன்னா, இந்த பாட்டை நீங்க படிக்கிற போது கண் கலங்கி போகும். இதை எப்படி முடிப்பாங்க தெரியுங்களா? வீதி உலா வந்த மன்னன் மாறுவேசில் வந்தவன் இந்த பாட்டை கேட்டானான். ஒருவேளை இதை சந்தோஷமா முடிக்கணுங்கிறதுக்காக கூட செஞ்சிருக்கலாம். கேட்டுட்டு அந்த மன்னன் அந்த புலவனுக்கு பொருள் கொடுத்தான்னு சொல்றாங்க. இருக்கட்டும், பொருள் கொடுத்தாரா இல்லையோ, இந்த பாட்டு பாருங்க, ஒரே பாட்டில் நின்னா இந்த புலவன் எந்த காலமானாலும் சரி. அதே மாதிரி நீங்க பாரி மகளிருடைய ஒரு பாட்டு, அற்றை திங்கள் அவ்வன் நிலவில் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொளாது. போன மாசம் நிலா வந்ததுங்க, இந்த மாசம் நிலா வருது. போன மாசம் நிலா வந்தப்ப எங்க அப்பா இருந்தார், கடையேழு வள்ளல்கள் ஒருவராகி பாரி. எங்களுக்கு அந்த பரம்பு மலை இருந்தது. இப்போ இந்த பிரான்மலை இருக்குல்ல, பிரான்மலை தான் பரம்பு மலை. எங்க அப்பா இருந்தார், எங்க அரண்மனை இருந்தது, எங்க மலை இருந்தது. இன்னைக்கு நிலா வருது, எங்க அப்பா இல்லை, எங்க மாளிகை இல்லை, எங்களுடைய அரண்மனை இல்லை, நாங்கள் அனாதைகள் ஆயிட்டோம். உலகத்தில் சோகமான பாடல்கள் இது ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம், பாரி மகளிர் பாடினது. சரி, ஒரு நூல் அப்படின்னா திருக்குறள் எடுத்து பாருங்க, அவர் வேற பாடினதாக நீங்கள் சில செய்திகள்லாம் வரும், அதெல்லாம் இருக்கட்டும். திருவள்ளுவருக்கான புகழ்னா என்ன? அதில் கடவுள் என்ற சொல்ல கூட அந்த ஆள் பயன்படுத்தலைங்க, அந்த புலவன் பயன்படுத்தலை. தெய்வம் பயன்படுத்துறாரு, இறை பயன்படுத்துறாரு, பால் அப்படிங்கிறாரு. பால்ங்கிறது ஒரு வகையான ஊழின் வகை. அது அந்த அந்த பால்ங்கிறத பயன்படுத்துகிற ஒரு குறள் மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பெரும்பாலும் சாய்ஸில் விட்டுருப்பீங்க, அதனால நான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம சில பொருளை தெருவில் போட்டால் கூட எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? இது உங்கள் வீட்டு மாதிரி இருக்குல்ல அப்படிம்பாங்க. தெருவில் போட்டிருந்தாலும் சில பொருளை பூட்டி வச்சிருந்தாலும் கொண்டு போயிடுவாங்க. தெரியுமா உங்களுக்கு? பூட்டி வச்சாலும் கொண்டு போயிடுறான், தெருவில் போட்டாலும் வந்து சேருது. எங்கள் ஊரில் ஒரு பெரிய கோடீஸ்வரர், பெரும் சொத்து வழக்கு மன்றத்தில் போயிடுச்சு. மதுரை ஆதீனம் அவர்களை போய் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. எங்கள் அப்பா போயிருந்தார், நானும் கூட போயிருந்தேன். பழைய மதுரை ஆதீனம் அவர் சொல்கிறாரு, சரி விடுங்க, அதனால் என்ன, உங்களுடைய சொத்தாக இருந்தால் அது நீங்கள் தெருவில் போட்டாலும் வந்துடும், உங்களுக்கு உரிமை இல்லையா, நீங்கள் பூட்டி வச்சாலும் அது நிற்காது. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகா தம அப்படிங்கிறாரு. உய்த்து சொரியினும் போகா, நீங்கள் அதை தெருவில் போட்டால் கூட வந்து சேர்ந்துடும், பூட்டி வச்சாலும் காணாம போயிடும். இதை சொல்லி ஆறுதல் சொல்கிறார். திருக்குறளை சொல்கிற போது காலத்துக்கு பொருந்துமான்லாம் ஒரு கேள்வி கேட்குறோம். எந்த காலத்துக்குங்க? எல்லா காலத்துக்கும் பொருந்தும், எப்போ நினச்சி பார்த்தாலும் பொருந்தும். அதுதான் அதனுடைய பெரிய சிறப்பு. இன்னும் சொல்ல போனால் நம்ம உடம்புல உடைக்க முடியாத எலும்பு எதுன்னு கேட்டால் அந்த தாடை எலும்பு தானா. இந்த எலும்பு இருக்குல்ல, அதெல்லாம் மண்டையோட்டில் அது மாத்திரம் அப்படியே சிரிச்ச மாதிரி கிடக்கும், பார்த்துருக்கீங்களா? இதை உடைக்கவே முடியாதான். சொல்லுவார்ல, இது ஆம்பளை இப்போ மண்டையோடான்னு சிரிச்சுக்கிட்டே சிரிப்பான் போட்டிருக்கு அப்படின்பார் இல்லையா? திருவள்ளுவர் சொல்கிறாரு, நம்ம அவர் அன்பை சொல்கிறாரு, அறத்தை சொல்கிறாருன்னு சொல்கிறோம்ல, அவர் மாதிரி ஒரு புரட்சிவாதி யாரும் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் கொடுக்க மாட்டான்டா, அவன்கிட்ட நீ போய் கஞ்சிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது, அவன் தாடை எலும்பு உடைக்கிற மாதிரி அடிக்கணுங்கிறாரு. கேள்விப்பட்டிருக்கல இந்த பாட்டு? ஈருங்கை விதிரார் கயவர் கொடுருடைக்கும் கூர்ங்கை அல்லாதவர்க்கு. கொடுரு உடைத்தல்னா இந்த தாடை எலும்பு உடைக்கிற மாதிரி அடிச்சேன்னா, ஈருங்கை விதிரார்னா கயவர் யார் தெரியுங்களா? எச்சிக்கையில் காக்கா ஓட்ட மாட்டான்னு கேள்விப்படுறோம்ல, அப்படின்னா அந்த பருக்க விழுந்துருமா. அதனால என்ன செய்வானா, அந்த கையை வச்சுட்டு இதில் ஓட்டுவானா. அப்படி ஆள்கிட்ட மயிலே மயிலே இறகு போடுனா போடாது. ஈருங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூர்ங்கை அல்லாதவர்க்கு அப்படின்னா இந்த பாட்டெல்லாம் திருக்குறள் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இது காரணம் தெரிஞ்சுக்கங்க. திருவாசகம் முற்றோதல் செய்தல் நம்ம பார்க்குறோம், அது மாதிரி திருக்குறள் முற்றோதல் செய்ய வேணும். திரும்ப திரும்ப நம்மளா படிச்சா புரியாது. பொருள் என்ன செய்யுங்கிறீங்களா, ஒருத்தரை வச்சு சொல்ல வைக்கணும். கேட்டா தான் தீ கொடியதா தீமை கொடியதான்னு கேட்குறாங்க. தீ தீமை பட்டிமன்ற தலைப்பு, தீ கொடியதா தீமை கொடியதா? திருவள்ளுவர் திருப்பி சொல்றாரு, அவரே கேள்வி கேட்டு, தீமைதான் கொடியது. ஏன் தெரியுமா? தீ நம்ம உடம்பு சுடுற வரைக்கும் தான் கூட வருமா. தீமை அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் அதுலேயே வருமா. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அப்படிங்கிறார். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். 2 தடவை 3 தடவை திருவள்ளுவர் சொல்றாருன்னா அதில் பயங்கரமான பொருள் இருக்குன்னு அர்த்தம். மேல்நாட்டுக்காரவங்க ஆச்சரியப்பட்டு மொழிபெயர்த்து கொண்டு போறாங்க தூக்கிட்டு. நம்ம திருக்குறளை வாங்கி பார்க்குறோம், நல்லா எழுதியிருக்கார் பாவம் மனுஷன், நல்லா அருமையான திருக்குறள், ஒன்றும் புரியலை அவ்வளோதான். மொழிபெயர்ப்பெல்லாம் இருக்குங்க. உடம்புக்கும் உயிருக்குமான தொடர்பு என்ன? உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு அப்படின்னா, அவளுக்கும் எனக்குமான தொடர்பு உடம்புக்கும் உயிருக்குமான தொடர்புன்னு அர்த்தம். உடம்புக்கும் உயிருக்குமான தொடர்பு தான் எனக்கும் அவளுக்குமான தொடர்பு. உடம்போடு உயிரிடை அன்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. இதை சுத்தானந்த பாரதியினுடைய மொழிபெயர்ப்பு நீங்கள் படித்து பார்க்கணும். அப்படியே ஆங்கிலத்தில் திருக்குறள் எழுதிப்பார் தெரியுமா உங்களுக்கு? இந்த பாட்டுக்கான பொருள் என்ன? எனக்கும் அவளுக்குமான தொடர்பு, உயிருக்கும் உடம்புக்கான தொடர்பு, அவ்வளோதானே. மீ அண்ட் the lady, அது என்ன அப்படின்னா between soul and the body அப்படிங்கிறாரு. எனக்கும் அவளுக்குமானது என்னன்னா மீ அண்ட் the lady, அது என்னவா? சோல் அண்ட் the பாடி, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். 1330க்கு இப்படி எழுதியிருக்காருங்க. திருக்குறளை ஒருத்தன் சுருக்கி எழுதியிருக்கான் தெரியுமா உங்களுக்கு? திருக்குறளை ஒருத்தன் திருக்குறளை 7 சொல்லுதான், அது ஒருத்தனுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்கு. குறுங்குறள்னு எழுதியிருக்கேன் 1330. ஆனால் அது பாதி கிடைக்கல எனக்கு. ஒருத்தர் ஒரே ஒரு குறள் சொல்லி கொடுத்தாரு. இப்போ குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் கேள்விப்பட்டிருக்கீல்ல? இன்னைக்கு தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதனால தப்பு இல்லை. இந்த திருக்குறளை மறக்கப்படாது. 3 லகரமும் வர்றது இதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. தாய்மார்கள் குறிப்பாக பிள்ளைகளுக்கு சொல்லித் தர்றப்ப குழல் சிறப்பு லகரம் வரும், குண்டு லகரம் வரும். குண்டு லகரம், பொது லகரம், சிறப்பு லகரம், 3 லகரம் தமிழில் உண்டு. அப்படியா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடாது. சொல்லவே இல்லை ஒரு பயிலும். சிறப்பு லகரம் வாழைப்பழம், பள்ளிக்கூடம் பொதுலகரம். ஏன் அதுக்கு பொதுலகரம் பேர் தெரியுங்களா? வடமொழியிலையும் வரும், தமிழ் மொழியிலையும் வரும். லகரம் குண்டுலகரம்னு சொல்லுவோம். எனக்கு ஒரு வாத்தியார் சிம்பிளாக சொல்லி கொடுப்பார். லதாவுக்கு வரலா போடு, கரெக்டாக போட்டுருவாங்க. அதில் ஒரு தெரிஞ்சிச்சு கேட்டான், மஞ்சுளாவுக்கு வரலா இல்லை? கரெக்ட், முடிச்சுக்கிட்டேன், முடிஞ்சு வச்சு. லதா மஞ்சுளா ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும்.
இருக்கட்டும். வாழைப்பழம் சொல்லிக் கொடுக்குறோம். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அந்த குறுங்குறள் எழுதுறவன் எப்படி எழுதுனா தெரியுங்களா? குழலும் யாழும் மழலை முன் குழைப. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். குழலும் யாழும் மழலை முன் குழைப. குழைபங்கிறது எவ்வளோ அருமையான, என்ன ரொம்ப குழைகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்ல. அந்த குழைதல் என்கின்ற வார்த்தையை எப்படி அழகாக எடுத்து திருக்குறளை எப்படி வேணாலும் சொல்லலாம். 5 நிமிஷம் சொல்லலாம், 10 நிமிஷம் சொல்லலாம். இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சுட்டி டிவியிலேருந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. எப்படின்னா, கார்ட்டூன் கேரக்டர்களோட நான் உட்கார்ந்து திருக்குறளுக்கு கதை சொல்கிற மாதிரி, திருக்குறளும் பொருளும் கதையும் சொல்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அநேகமாக சித்திரை 1ஆம் தேதியிலேருந்து வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். கடும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா குழந்தைகளுக்கு கதை சொல்கிறது சாதாரணம் கிடையாது. குறுக்க கேள்வி கேட்டுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அப்படியே மறந்து போகும். பள்ளிக்கூடத்துலேயே பார்க்குறோம்ல, அதை விட எட்டயபுரத்தில் பிறந்தது யார், கொட்டாம்பட்டியில் பிறந்தது யாருன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? பழைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க பையங்க. இப்போ நானும் நீங்களும் எப்படி பதில் சொல்லியிருப்போம்? கணக்கு வாத்தியார் கணக்கு போடுவார். ஒரு வேலையை 10 பேர் சேர்ந்து 1 மணி நேரத்தில் செய்கிறார்கள், அதே வேலையை 20 பேர் சேர்ந்து எத்தனை மணியில் செய்வார்கள்? உடனே கணக்கு போடுவோம். இதே கேள்வியை ஒரு வாத்தியார் கேட்டுக்கார் வகுப்பில். ஒரு வேலையை 10 பேர் சேர்ந்து 1 மணி நேரத்தில் முடிச்சிருக்காங்க, அதே வேலையை 20 பேர் சேர்ந்து எத்தனை மணி நேரத்தில் முடிப்பார்கள்? அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏண்டான் அதான் முடிச்சிட்டாங்க இல்லை, அப்புறம் அதே வேலையை எதுக்கு செய்வானே திருப்பி? அதே வேலைன்னு அவர் எதுக்கு சொன்னார்னா அது மாதிரி வேலைன்னு அர்த்தம். கேள்வி கேட்கறது பெருசு இல்லைங்க, பதில் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். கேள்வி கேட்கறது ஈஸி. வகுப்புக்குள்ளே நுழையிறேன், ஒரு பொண்ணு எந்திரிச்சு என்கிட்ட, ஐயா நம்ம காலில் நடந்து போகிறோம், ஆடு மாடும் காலில் தான் நடக்குது, அதை கால்நடைங்கிறேன், நம்மளை ஏன் கால்நடைன்னு சொல்லல? இது சிலபஸில் இல்லை, நான் என்ன பண்ணுறது? அந்த பிள்ளையை வைய முடியுமா? எவ்வளோ திமிரு இருந்தால் என்னை பார்த்து கேட்பா, அப்படி கேட்க முடியுமா? அப்புறமேல் நான் வாரியார் சாமி இதை சொன்னது பதில் சொன்னது எனக்கு உடனே ஞாபகம் வந்தது. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைம்மா, இப்போ நம்ம நடந்து போகிறப்ப எங்கே போகிறேன்னு கேட்டால் நம்ம அதுக்கான பதில் சொல்லுவோம். நூலகத்துக்கு போகிறேன், அண்ணா வீட்டுக்கு போகிறேன், தம்பி வீட்டுக்கு போகிறேன், கல்யாணத்துக்கு போகிறேன், ஹோட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். கால்நடையாக போகக்கூடிய மிருகங்கள்கிட்ட எங்கே போகிறேன்னு கேட்டால் அது பேசாத ஒன்று இருக்கட்டும், அது கால் போன போக்கில் போகும். உணவு எங்கே கிடைக்குதோ அங்கே போகிறோம்னு அது கால் போன போட போகும். நாம் மனம் தீர்மானித்தபடி நடப்பதால் நாம் மனிதன், அது கால்நடை. வேறுபாடு அதுதான். இப்போ பல பேர் கால்நடையாகவே ஆயிட்டாங்க. ஏன்னா செல்போனை இப்படி வச்சுக்கிட்டு அவன் பாட்டு கால்நடை மாதிரி போயிட்டே இருக்கான். இந்த இப்போ என்னாச்சு தெரியுமா?
எங்கள் பேராசிரியர் ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருந்தார். அப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் மாடியில், அப்போல்லோ ஆஸ்பத்திரியில். ஒரு அம்மா அப்படி காதில் ஃபோன் பேசிக்கிட்டே அது பாட்டுக்கு ஆம்பளை பாத்ரூம்குள்ளே போயிடுச்சு. எல்லாரும் கத்துறாங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு. இவங்க தான் கத்துறாங்க. அதுக்குள்ளே 10 பேர் அங்கிருந்து தலைதறிக்க ஓடியாரு, அவங்க மாற்றி போயிட்டமாக்கணும், அவங்க ஓடியாராங்க. இந்த அம்மா ஒன்றும் ஆகலை. திரும்பி வந்து அது பாட்டுக்கு பெண்கள் பாத்ரூம், எதுவுமே ஆகலைங்க. சிதப்பிரஜன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க கீதையில் சொல்லுவார் கிருஷ்ண பரமாத்மா, சிதப்பிரஜனாக இருக்க வேண்டும், சலனங்களுக்கு உட்படக்கூடாது. அது பாட்டுக்கு போயிட்டு அது பாட்டுக்கு வருது, ஒன்றும் ஆகலை. அது ஒருத்தன் இப்படி பேசிக்கிட்டு போகிற, ஒருத்தன் கையை பிடிச்சி கூப்பிட்டு வர அவனை, என்ன லாரியில் மோதிடாமல் இருக்க. என்ன காலம் பாருங்க. குறளை பற்றி நிறைய சொல்லலாம். காப்பியம் என்று வந்தால் எனக்கு தெரிஞ்சு சிலப்பதிகாரம் போன்ற ஒரு காப்பியம் அடிக்கடி சொல்கிறது உண்டுங்க. இப்போ கம்பன் கழகங்கள் நடத்துகிற மாதிரி இளங்கோவடிகளுக்கு மன்றங்கள் இருக்கணுங்க. சில இடங்கள்ல இருக்கு. நம்ம காப்பியம் சாதாரண காப்பியமா அது? என்னுடைய யூடியூப் சேனல் ஜி ஞானசம்பந்தன் இருக்குது. சித்திர சிலம்புன்னு நான் பேசியிருப்பேன். ஒரு 1.75 மணி நேரம் பேசியிருப்பேன். 1.75 மணி நேரம் அப்படின்னா பார்க்கக்கூடாது, அப்படின்னு நினைக்கப்படாது. அப்படி ஏன்னா இப்போ நம்ம 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா என்ன பண்ணுறோம்னா, இந்த சில பேர் ரிமோட் வச்சுக்கிட்டு நொய்யி நொய்யி நொய் நம்பிக்கிட்டே இருப்பான். பார்த்துருக்கீங்களா? என்ன பார்க்குறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. அது காரணமும் இருக்குங்க. நம்மளை கடுப்பேற்றுற மாதிரி அந்த இதில் நிறையா வருது. நான் கல்லூரிக்கு போயிட்டு வந்து மத்தியானம் சாப்பிட்றதுக்கு உட்காருவேன் பாருங்க. அப்போ டிவி பார்ப்பேன், நியூஸ் ஏதாவது பார்க்கலான்னு. அந்நேரம் தான் கரெக்டாக அப்பா சொல்வார். இல்லைன்னா இப்போ இந்த வெங்கட்ராமனா ஒரு ஆள், கணேஷ் வெங்கட்ராமன் எதுக்கு வர்றாங்கன்னு தெரியுமா? டாய்லெட் கழுவுறதை காட்டுறதுக்காக. அதோடு மட்டும் இல்லை, வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்து இதை ஊற்றி இப்படி இது பண்ணீங்கன்னா நொற நொறன்னு. நான் சாம்பார் ஊற்றி எப்படி திம்பேன் யோசிச்சு பாருங்க. அதில் அந்த அம்மா இப்படி கையெடுத்து இப்படி முகத்தை வச்சு பார்த்து நல்ல வேளை மூஞ்சியை உள்ளே விட்டு பார்க்காம போச்சு. விளம்பரத்தில் என்னதான் காட்டுறதுன்னு ஒன்றும் இல்லையா? சிலப்பதிகாரம் எப்படிப்பட்ட நூல் என்பதற்கான விஷயம் என்னன்னா, ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கிட்டது என்னன்னா, ஒரு பாட்டில் ஒரு புலவன், ஒரு நூலில் ஒரு புலவன், ஒரு காப்பியத்தில் ஒரு புலவன், இதை தான் பேசணும்னு வச்சுருந்தேன். ரொம்ப சுலபமாக சொல்கிறதா இருந்தால், சிலை வைப்பதாக இருந்தால் யாருக்கு வைப்பார்கள் தெரியுங்களா? அந்த காலத்தில் இறைவனுக்கு வைப்பார்கள். இல்லை என்றால் ஆண்களுக்கு, வீரர்களுக்கு, ராஜாக்களுக்கு வைப்பார்கள். பெண்களுக்கு சிலை வைக்க மாட்டார்கள். இதை யாராவது இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு பெண்ணினங்கள்லாம் சேர்ந்து வெகுண்டு எழுந்துடாதீங்க, இப்படி ஞானசம்பந்தம் பேசினார் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஆயிரப்போகுது. அதில் நான் சொல்ல வந்தது என்னன்னா, அந்த காலத்தில் கிடையாது. அதை உடைச்சவன் யாருன்னா இளங்கோவடிகள். அதை உடைச்சு, அதுவும் சேரன் செங்குட்டுவன் கண்ணகியினுடைய கதையை சீத்தலை சாத்தனார் வாயிலாக கேட்டுட்டு இந்த பெண்மணிகளில் யார் சிறந்தவள்னு தன்னுடைய மனைவிட்ட கேட்குறாரு. அவன் மனைவி பேர் வேண்மா, சேரன் செங்குட்டுவனுடைய மனைவி பேர் வேண்மா, மந்திரி பேர் அழும்பில்வேல். இந்த ரெண்டு செய்தியை மாத்திரம் சொல்லிட்டு முடிச்சிடுறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் பயப்பட வேண்டாம். அந்த வேண்மாட்டை கேட்குறாரு, கணவன் இறந்த உடனேயே இறந்து போனாலே கோப்பெருந்தேவி, பாண்டிய மன்னனுடைய மனைவி, அவள் சிறந்தவளா, அல்லது கணவன் குற்றவாளி இல்லை என்று நிரூபித்து விட்டு மதுரையை எரித்து விட்டு நம் நகரத்துக்கு வந்து சேர நாட்டுக்கு போய் விண்ணுலகம் சென்றாளே கண்ணகி, அவள் சிறந்தவளா? இதைத்தான் பல பேர் தப்பா என்ன செய்றாங்க, நாங்கள் கண்ணகியா மாதவியான்னு பட்டு பின்னம் போடுறோம்னு தப்பா பேசுறாங்க. அப்படிலாம் போட மாட்டேறாங்க. இந்த வார்த்தை கேட்குறாங்க, கணப்பொழுதுல சாதல். கணவன் இறந்தாங்கன்னு அவன் இறந்த உடனே அவ பார்த்துட்டு இருந்த உடனே உயிர் பிரிதான். அதுக்கு அவர் சொல்ற ஓமை மாதிரி வேற எவனும் சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்றாரு தெரியுங்களா? அவன் போன உயிர் எங்க போச்சுங்கிறத தேடி இவ உயிர் அனுப்பி பார்த்தாலாம், தன்னுயிர் கொண்டு அவன் உயிர் தேடினால் போல் அப்படிம்பாரு. கேட்கிறாரு, அவ பெருசா இவ பெருசா? அந்த அழும்பு அவ சொல்றா, வேண்மா, பாண்டிமாதேவியினுடைய சிறப்பு பற்றி நான் ஒன்றும் சொல்லலை. சோழ நாட்டில் பிறந்து பாண்டி நாட்டில் நீதி கேட்டு நம் நாட்டுக்கு வந்து தெய்வமானாலே கண்ணகி. அந்த கண்ணகிக்கு நாம் சிலை எடுக்க வேண்டும். எங்க எடுக்கணும் தெரியுமா? பொதிய மலையில் எடுத்து காவிரியில் நீராட்டி சிலை வைக்கக்கூடாது. இமயமலையில் சென்று கல்லெடுக்க வேண்டும். கங்கை நதியிலே நீராட்ட வேண்டும். அதுபடி செய்யப்பட்டது. எது? கண்ணகியினுடைய கோட்டம். ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்ணகி கோட்டம் அப்படி உருவானது. அந்த கண்ணகியினுடைய கோட்டத்துக்கு அந்த சிலை செய்த போது அதுக்கு யாரெல்லாம் வந்திருந்தாங்கிறதுக்கு இலங்கை வேந்தன் கயவாகு வந்திருந்தானாம். அவனுடைய மகாவம்சம்ங்கிற நூல் சொல்லுது. இப்போ நான் இலங்கைக்கு போயிருந்தேங்க, 10க்கும் மேற்பட்ட இடத்துல கண்ணகிக்கு கோயில் இருக்கு. அந்த சிலம்பை வாங்கிட்டு போய் அங்கே கோயிலுக்கு வச்சு கும்பிடுறாங்க. கண்ணகி கோயில்னு அதுக்கு பேரு. ஆச்சரியமா இருக்குது. கேரளாவில் கண்ணகிக்கு கோயில் இருக்கு. இப்போ நீங்கள் 2 நாளைக்கு முதல்ல அந்த பெண்கள் இது நடந்தது இல்லையா, 5 லட்சம் பேருக்கு மேலே பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அது என்ன ஒரு பகவதி அம்மன், ஆற்றுக்கால் பகவதி அம்மன், திருவனந்தபுரத்துக்கிட்டக்க கின்னஸ் சாதனை 15 லட்சம் பேர் பொங்கல் பெண்கள் மட்டும் கலந்துக்கக்கூடியது. நீ அதுக்கு ஆண்கள் போகணும்னு நம்ம சண்டையில் இருக்கணும். ஆமாம், அது மாதிரி ஆகாம அந்த அங்கே அந்த பகவதி அம்மன் கோயிலுக்கு அது வந்து கண்ணகியினுடைய கோயிலுங்கிறாங்க. அதை காட்டில் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? ராஜராஜ சோழன் இலங்கையை ஜெயிச்சுட்டு அந்த அரசியை சிறைப்பிடிச்சு கொண்டு வந்து தஞ்சாவூரில் வச்சுருந்தாங்க. அந்த அரசி உணவு உண்ண மறுத்தாளாம். ஏன்னு கேட்டதுக்கு, கண்ணகி வழிபாடு செய்யாமல் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருக்கா. இதை தன்னுடைய மனைவி மூலம் அறிந்து கொண்ட ராஜராஜ சோழன் தஞ்சாவூரில் கண்ணகிக்கு ஒரு கோயில் கட்டியிருந்திருக்கான் 10ஆம் நூற்றாண்டில். ஆச்சரியமான அதிசயம் இது. எங்கெல்லாம் பிறந்து எங்கெல்லாம் வந்திருக்க பாருங்க. அப்ப கண்ணகிக்கு சிலை எடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆச்சரியம் யார்கிட்ட இருந்தது என்றால் இளங்கோவடிகள் இருந்தது. 3 வேந்தர்களை பாடியிருக்கார், 3 தமிழை பாடியிருக்கிறார். எல்லாரும் கடவுள் வாழ்த்துன்னு கடவுளை பாடுவாங்க. ராமாயண ராமனை வாழ்த்தும், கந்தபுராணம் கந்தனை வாழ்த்தும், பெரிய புராணம் சிவனை வாழ்த்தும், சிலப்பதிகாரம் மட்டும்தான் இயற்கையை வாழ்த்தும். மாமலை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும், எல்லாத்தையும் உடைச்சு நொறுக்கி காட்டக்கூடிய சிலப்பதிகாரத்துடைய சிறப்பு. அதனால்தான் கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் பூமி தன்னில் யாங்களுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை நாம் பாரதி. இந்த 3 பேரை சொல்ல காரணம் என்ன? பெண்மையை போற்றியவர்கள். இவையெல்லாம் இலக்கியங்களை படிக்கிறப்ப தாங்க நமக்கு தோணும். வந்தபோது ஒன்றும் கொண்டு வரல. ஆடையின்றி பிறந்தோமே ஆசையின்றி பிறந்தோமான்னு கண்ணதாசன் கேட்டார். அவ்வளவு வாங்குவோம், அவ்வளவு கொடுப்போம், கொடுப்பதற்காக வாங்குவோம், பேசுவதற்காக படிக்கிறேன், படித்ததனால் பேசுகிறேன். இதுதான் நான் என்னுடைய வாழ்க்கையினுடைய பயண அனுபவம்னு நான் சொல்லலாம். எத்தனையோ செய்திகள் உண்டு. நீங்கள் கடற்கரைக்கு போகிறீங்க, சில பேர் பட்டாணி சுண்டல் வாங்கிட்டு வருவாங்க, சில பேர் காற்று வாங்கிட்டு வருவாங்க. காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் பார் வாலி. சில பேர் கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. இன்னும் சில பேர் கடலுக்குள்ள முங்கி முத்தெடுத்து வருவாங்க. எல்லாரும் கடற்கரைக்கு தான் போகிறாங்க. புத்தக திருவிழாவுக்கு வர்ற நீங்கள் பாருங்க, காற்று வாங்க வந்தீர்களா, பட்டாணி சுண்டல் வாங்க வந்தீர்களா, மீன் வாங்க வந்தீர்களா, முத்துக்குளிக்க வந்தீர்களா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முத்துக்கள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.